வந்து அடுத்த கட்டத்துக்கு அது போகுது. நீங்கள் வந்து லெனினோட எழுத்துக்களெல்லாம் படிச்சீங்கன்னா அவங்க புரட்சி நடக்கிறதுக்கு முன்னாடி அங்கே உள்ள பொருளாதார டெவலப்மெண்ட் எப்படி இருந்திருக்குங்கிறதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ரொம்ப வீக்கு. ஈஸ்டர்ன் யூரோப் வந்து வெஸ்டர்ன் யூரோப்போட கம்பேர் பண்ணும்போது வெரி வெரி வீக். அண்டு இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா இதில் வந்து நில பிரபுத்துவம், நில அமைப்பு முறையில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டான்யூப் நதிக்கு கிழக்கு போய் அங்கே வந்து சைபீரியா வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா வெவ்வேறு அமைப்புகள் இன்டீரியராக போக போக பொதுமுறை, பொது சொத்து உடைமை முறை இருந்திருக்கு. அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் குரூப்பு அதை காப்பாற்றுறதுக்காக அதை ரீட்டைன் பண்ணணுங்கிற ஒரு குரூப்பு, அவங்களோட தான் பெரிய போராட்டம் நடத்தியிருக்கிறாரு லெனின் வந்து போராட்டம் நடத்திருக்காரு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பின்தங்கிய உற்பத்தி அமைப்பு முறையில் திடீர்னு நீங்கள் வந்து எல்லாரும் பேப்பரில் அனௌன்ஸ் பண்ணி ஆள் ஆளுக்கு கட்சியை துவங்குங்க, நம்ம எல்லாரும் எலெக்ஷனில் வைப்போம் இந்தந்த தொகுதிகள் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணால் அது எப்படி ஒர்க் ஆகும்? சத்தியமாக ஒர்க் ஆகாது அது. இப்போ அதை ஒர்க் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்வ வளமும் அஃப்ளூயன்சி கூட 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 தான் அதுக்குள்ளே வரக்கூடிய சண்டை சச்சரவுகளை நீக்கிறதுக்கு சட்டங்கள், அந்த சட்டங்களை அமுல்படுத்துறதுக்கான நீதி அமைப்பு முறை, அந்த நீதி அமைப்பு முறை அப்புறம் தனியாக அதை இண்டிபெண்டாக இருக்கணுங்கிறது, இப்படியாக படிப்படியாக பில்டப் ஆகி வரக்கூடிய கட்டத்தில் வந்து அது இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா வந்து பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி வந்து உங்களுக்கு சாத்தியம் இல்லை. இல்லை திடீர்னு ரஷ்ய புரட்சியே நடக்கலை, இப்போ அந்த கரன்சி கவர்மெண்ட்டே கண்டினியூ ஆயிருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து ஏப்ரல் அக்டோபர் ரெவல்யூஷன் நடக்கலை, ஏப்ரல் ரெவல்யூஷன் நடந்துருந்துச்சுன்னா கரன்சி கவர்மெண்ட் மட்டும் என்ன இருக்கும், இன்னொரு ஜாரா தான் இருக்க போகிறார் அவர், இன்னொரு ஜாரா தான் அங்கே நிற்கும். அது அன்லெஸ் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் நடக்காத கட்டத்தில் இது வந்து அங்கே பொலிட்டிக்கல் டெமோக்ரஸிங்கிறது வந்து சாத்தியமே இல்லை. இதுதான் நான் புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறது. Maybe wrong. அடுத்தது பல கட்சி ஆட்சி முறை ரஷ்யாவில் இருந்ததாக சொல்கிறதா சொன்னாங்களே. எஸ், இங்கேயும் பல கட்சி ஆட்சி முறை சீனாலையும் இருக்குது, இந்தியாவிலையும் இருக்குது, ஜப்பான்லையும் இருக்குது, கொரியாவில் இது சிங்கப்பூர்லையும் இருக்குது. What is the impact? பல கட்சி அமைப்பு முறை அண்டர் ஹூஸ் which கான்ஸ்டிடியூஷனுங்கிறத நீங்கள் பார்க்கணும். You cannot challenge that state. அரசை நீங்கள் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துல நீங்கள் வந்து பாதி முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு பாதி விஷயங்கள் முடிஞ்சு போயிடுது. அரசு வந்து ஒரு இண்டிபெண்டான அமைப்பு, அது வந்து சுப்ரீம் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது தனிநபர்கள், அதனால அதனுடைய செயல்பாட்டினால தனிநபர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு நிவாரணம் கிடையாது. அப்படி ஒரு நிவாரணம் இருக்கக்கூடிய அந்த அந்த அமைப்பு அதுக்குள்ளே வந்து எத்தனை பேர் வேணாலும் கட்சியை நீங்கள் இது பண்ணிக்கிங்க, நூற்றுக்கணக்கான பேரை வச்சு கட்சியை நடத்திக்கிங்க, என்ன நடக்கும் கடைசியில்? கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் ஜெயிக்க முடியும், அவங்க மட்டும்தான் ஆட்சியில் இருக்க முடியும். இப்படி தான் வந்து நடக்கும். இப்போ பல கட்சி ஆட்சி அமைப்புங்கிறத வந்து நம்ம வந்து வெறுமை பெயரளவில் இருக்கிறத வச்சு பேசக்கூடாது, அப்படி பேச முடியாது. ஜப்பானில் வந்து உங்களுக்கு வந்து 19ஆம் நூற்றாண்டு மெய்ஜி ரெஸ்டரேஷன் ஒன்று நீங்கள் படிச்சு சொல்லி, அதுக்கப்புறம் தான் வந்து அந்த இது வருது, பொருளாதார வளர்ச்சி போக்குங்கிறது வருது. பட் என்ன பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க வந்து ஒரு நிலப்பிரபுத்துவ கல்ச்சரில் தான் அது இருந்திருக்கு. அதனுடைய நீட்சியாக தொடர்ச்சியாக அந்த கல்ச்சரல் இது வந்து நீடுது. இப்போ நம்ம வந்து பொருளாதார வளர்ச்சி இதையும் வந்து நம்ம சொல்லும் பொழுது உடனடியாக 1-to-1 relation ஸ்ட்ரைட்டாகான ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. வரும்பொழுது என்ன ஆகும்னா, பொருளியல் மாற்றங்கள் நடக்கும் பொழுது அங்கே மேல் மட்டத்துலேயும் மாற்றங்கள் நடக்கும். ஆனால் அது வந்து அப்படியே வந்து எக்ஸாக்டாக பிரதிபலிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் ஜப்பானில் வந்து எல்டிபிங்கிற கட்சி வந்து கிட்டத்தட்ட அது 60 வருஷமா 100 வருஷமா அந்த ஒரு கட்சி தான் ஜெயிக்குது, அது மட்டும் தான் இருப்பாங்க. இன்னும் கட்சிகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. பட் பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி அந்த எல்டிபியினுடைய பலம் என்னவா இருந்துச்சு, இன்னைக்கு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அந்த பவரை ரீட்டைன் பண்ணுறதுக்கு. மற்ற கட்சிகள்லாம் வருதுங்கிறதுலேருந்து பார்க்குறோம். இப்போ ஒரு கட்சி அமைப்பு முறை தான் அங்கேயும் இருக்குது. ஆனால் ஒரு கட்சி அமைப்பு முறை சிதைஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த சிதைவுங்கிறது எதுலேருந்து வருதுங்கிறது பொருளியல் வளர்ச்சியிலேருந்து நீங்கள் கணக்கிட்டு பார்க்க வேண்டியதுங்கிறத நான் வந்து சொல்ல வருது. அடுத்தது உற்பத்தி மார்க்சியத்திலேருந்து உற்பத்தி அமைப்பு முறையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பற்றி தோழர் வந்து கேட்டார். மார்க்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணதுங்கிறது வந்து உற்பத்தி அமைப்பு முறையில் ஃபண்டமெண்டலில் வந்து எனக்கு என்னமோ எந்த மாற்றமும் இல்லை. மார்க்சியத்தினுடைய அடிப்படைகளில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி எனக்கு இன்ன வரைக்கும் தோணலை. நீங்கள் அதை அப்ளை பண்ணுறதுல தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது நமக்கு. அதை நம்ம முழுசுமாக எல்லாரும் மூலதனத்தை அடிப்படையிலேருந்து படிங்க. படித்தா அவர் ரொம்ப கிளியர் கட்டாக கிளாசிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர்றாரு இந்த சிஸ்டத்தை பற்றி. இப்போ நம்ம வந்து அழகாக அதை பொருத்தி பார்க்கலாம் இன்றைக்கு உள்ள நடைமுறையில் உள்ள ஒவ்வொரு விஷயமும். குறிப்பாக முதல் வால்யூமில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு வாசகனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வச்சுக்கிறது. சர்டன் கான்செப்ட் அடிப்படை கோட்பாடுகளை புரிய வைப்பதற்கு ரொம்ப போராட்டம் நடத்துகிறாரு. வாசகனோட மார்க்ஸ் வந்து போராட்டம் நடத்துகிறாரு. மூணாவது வால்யூமில் வந்து அவர் அந்த போராட்டத்தில் வெற்றி வந்து மூணாவது வால்யூமில் தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். எப்படி நீங்கள் அதை அப்ளை பண்ணி இன்றைக்கி கரண்ட் சிஸ்டம் எப்படி இயங்குதுங்கிறத வந்து பார்க்கணுன்னா அதுலேருந்து நீங்கள் பார்க்க முடியும். மூணாவது வால்யூம் படிக்கும்போது தான் அவங்களால மூணு வால்யூமும் படித்தா தான் அவங்களுக்கு இந்த உற்பத்தி அமைப்பு முறையை பற்றிய முழுமையான புரிதல் இருக்கும். அந்த உற்பத்தி அமைப்பு முறையில் நிச்சயமாக மாற்றத்துக்கு உட்பட எல்லா உற்பத்தி அமைப்பு முறையும் நிச்சயமாக மாற்றத்துக்கு உட்பட்டு வர்றது தான். அந்த காலத்தில் வந்து மோட்டார் இல்லாமல் கையால் இயக்கினா இன்றைக்கி மோட்டார் வச்சு ஒரு இது இயங்கினா அது வந்து மாற்றம் கிடையாது. அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி போக்கு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும், அதில் இருக்கும். பட் ஃபண்டமெண்டல் திங் என்ன? கேபிட்டல், மூலதனம், மூலதனம் பெருகுவது, உழைப்பு சுரண்டல். இதில் எந்த மாற்றமும் இன்னைக்கு வந்து இல்லை. இப்போ உபரி மதிப்பு உற்பத்தி, உபரி வந்து முன்னாடி வந்து 50% இருந்தது, 100% இருந்துச்சு. இன்னைக்கு 500% போயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான வாழ்வு சாதனங்களை உற்பத்தி செய்வதற்கு நீங்கள் ஒரு மணி நேரம் செலவிட்டால் போதும். ஏன்னா அந்த அளவுக்கு மிகவும் நவீனமயமாகி வந்திருக்கிறது. உற்பத்தி ப்ரொடக்டிவிட்டி வந்து உற்பத்தி திறன் வந்து எல்லாருக்கும் கூடியிருக்கு. உற்பத்தி திறன் கூடுவதனால, உற்பத்தி திறன் ஜீரோவாக இருந்தப்போ என்ன பண்ணோம்? ஹண்டர் கேதரராக இருந்தோம். 24 மணி நேரம் உழைத்தால்தான் என் வயிற்றை நான் காப்பாற்றிக்கொள்ள கழுவ முடியும். அது ஹண்டர் கேதரர். உற்பத்தி திறன் வளர்ச்சி அடையும் பொழுது 24 மணி நேரம் படிப்படியாக குறைஞ்சி முதலாளித்துவ கட்டத்தில் 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம 8 மணி நேரம் உழைக்கணும்னா 7 மணி நேரம் உழைப்பு முதலாளிக்கு போய் சேரும், மூலதனத்துக்கு போய் சேருது. இனி முதலாளின்னு யாரையும் சொல்ல முடியாது. இப்போ மூலதனம் தான் எல்லாம் குமிச்சு எங்கெங்கேயோ பல பேர் உரிமை கொண்டாடுற அளவுக்கு வந்துருச்சு. அதனால மூலதனத்துக்கு போய் சேருது.
இப்போ அந்த அமைப்பு முறையில் வந்து நீங்கள் அந்த சிஸ்டத்தில் வந்து ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை. எக்ஸ்பிளாய்டேட்டிவ் சிஸ்டம் என்பதில் மாற்றங்கள் நிகழலை, உபரி மதிப்பு என்பதில் மாற்றம் நிகழலை. இந்த அடிப்படையில் தான் இது இயங்கிட்டு இருக்கு. இதில் மார்க்சியத்தினுடைய அடிப்படை பகுப்பாய்வுகளில் வந்து எந்த மாற்றம் நிகழ்ந்த மாதிரி எனக்கு தோணலை தோழர்.
மனித உழைப்பிலிருந்து இப்போ மிஷின் உழைப்புன்னு ஒரு திட்டம் மாறுது.
எது தோழர்?
மனித உழைப்பு.
இல்லை இல்லை தோழர், அதை தோழர் அவருக்கு இது பண்ணிட்டாரு. நம்ம சாப்பிட போகணும்ல, அது ரொம்ப முக்கியம் இல்லை.
அடுத்த ஒரு